Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் பொங்கல் வைக்க உரிய ஹோரைகள் அந்த நேரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹோரைகளில் நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்தான பாக்கியம் உண்டாகும், குழந்தைகளின் கல்வி மேம்படும், எப்போவுமே வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். அது நான் சொல்கிற இந்த ஹோரைகளில் வச்சிங்கன்னா இதெல்லாம் நடக்கும். ஆனால் சில ஹோரைகளில் நீங்கள் பொங்கல் பானை வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக நல்லது அவ்வளவு நடக்காதுங்க. அந்த ஹோரைகளில் வைக்கும்போது நமக்கு மன கஷ்டமோ வீட்டில் பற்பல கெட்ட பலன்கள் தான் நமக்கு உண்டாகும். அந்த மாதிரி ஹோரைகளை நீங்கள் வைக்கவே கூடாது. நான்கு ஹோரைகள் நான் சொல்கிறேன். அந்த ஹோரைகளில் நீங்கள் பொங்கப்பானை வச்சு வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தான பாக்கியமும் பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சியும் செல்வ செழிப்பு எப்போவுமே வீட்டில் நிரந்தரமாக இருக்குங்க. ஒவ்வொரு ஹோரைக்கும் சக்தி வாய்ந்த பலன்கள் ஒவ்வொரு ஹோரைக்கும் உண்டுங்க. அது என்னென்ன ஹோரை அப்படின்னு இப்போ நம்ம பார்த்துடலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை, செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை அப்படின்னு நமக்கு ஹோரைகள் இருக்குது. இப்போ நம்ம பொங்கல் அன்னைக்கு, அதாவது ஜனவரி பதினஞ்சு வியாழக்கிழமை தை ஒன்று, அந்த அன்னைக்கு தான் தைப்பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்குது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை இந்த ரெண்டு ஓரையிலும் கண்டிப்பாக நம்ம பொங்கல் வைக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய் ஓரைன்றது உங்களுக்கு உக்ரமானது, அந்த நேரத்தில் நம்ம வைக்கவே கூடாது. அதே மாதிரி சூரிய ஓரை, சூரிய ஓரை என்பது நெருப்பு தானங்க. அந்த நேரத்தில் அந்த அன்னைக்கு சூரிய பகவானுக்கு தானங்க நம்ம படைக்கிறோம், ஏன் அந்த நேரத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய ஓரையும் ஒரு உக்ரமானது தாங்க. அந்த நேரம் நம்ம வச்சோன்னா வீட்டில் மனக்கசப்பும் மனக்கஷ்டமும் தான் நமக்கு உண்டாகும். ஸோ அந்த நேரத்துலையும் நம்ம வைக்கக்கூடாது. செவ்வாய் ஓரை சூரிய ஓரை வைக்கவே கூடாது. அப்போ நம்ம எந்த ஹோரையில் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு ஹோரையில் கண்டிப்பாக வைக்கலாம், சுக்கிர ஹோரையில் வைக்கலாம், புதன் ஹோரையில் வைக்கலாம், அதே மாதிரி சந்திர ஹோரையில் வைக்கலாம். இந்த நான்கு ஹோரைகளும் மிக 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 நல்லதுங்க. அந்த நேரம் வைக்கிறனால ஒவ்வொரு ஹோரைக்கும் ஒரு பலன்கள் உண்டு. இப்போ நீங்கள் சுக்கிர ஹோரை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அந்த நேரம் பொங்கல் பானை வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும், குடும்ப சந்தோஷம் மென்மேலும் அதிகரிக்கும், வம்ச விருத்தி அதாவது சந்தான பாக்கியம் நமக்கு கிட்டும். அதே நீங்கள் புதன் ஹோரையில் வைக்கிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகளின் வளர்ச்சினா என்னங்க, அவங்களுடைய கல்வி வளர்ச்சி மேம்படும். அதாவது புதன்றது என்னது, உங்களுக்கு புத்தி கூர்மையை நல்ல மென்மேலும் பெருக்கி கொடுக்கும். குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, ஏதாவது எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக நல்ல மார்க்குகள் எடுத்து பாஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய புத்தி கூர்மை மென்மேலும் சிறக்கும். அதனால் இந்த புதன் ஹோரையில் வைப்பது மிகவும் சிறப்பு. அதே நீங்கள் இப்போ சந்திர ஹோரையில் நான் பொங்கல் பானை வச்சு வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா என்ன பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வீட்டில் மகிழ்ச்சி எப்போவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும். மனக்கசப்புன்றது வீட்டில் இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்ப சந்தோஷம், வம்ச விருத்தி எல்லாமே சேர்ந்து இந்த சந்திர ஹோரையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேர்ந்தே ஏற்படும். ஆக மொத்தம் இந்த மூன்று ஹோரைகள், சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை, இந்த ஹோரையிலெல்லாம் வைப்பது மிக மிக சிறப்புங்க. சரி, இப்போது பொங்கல் அன்னைக்கு இந்த ஹோரைகள் எந்தெந்த நேரத்தில் வருது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. முதல்ல பார்ப்பது குரு ஹோரையை பார்த்துடலாம். குரு ஹோரையை பார்த்தீங்கன்னா, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறுலேருந்து ஏழு குரு ஹோரை. ஆனால் ஆறுலேருந்து ஏழு அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யமகண்டமாக இருக்குது. அதனால் யமகண்டத்தில் கண்டிப்பாக நம்ம வைக்கவே கூடாது. குரு ஹோரையாக இருந்தாலும் யமகண்ட நேரத்தில் பொங்கப்பானை வச்சு வழிபாடு செய்ய முடியாது. ஸோ அந்த நேரத்தை நீங்கள் தவிர்த்துருங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரஹோரை. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரம் நீங்கள் தாராளமாக பொங்கல் பானை வச்சு வழிபாடு செய்யலாங்க. அடுத்தது புதன் ஹோரை. புதன் ஹோரை நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை பத்துலேருந்து பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் தாராளமாக வழிபாடு செய்யலாம் பொங்கப்பானையை வச்சு. அடுத்தது முக்கியமான சந்திரஹோரை. சந்திரஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்னுலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்துலையும் தாராளமாக பொங்கல் பானை வச்சு வழிபாடு சூரிய பகவானுக்கு செய்யலாம். பன்னிரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் பொங்கல் அன்னைக்கு வழிபாடு செய்யறத தவிர்த்தரணும். அதுக்கு மேலே நீங்கள் பொங்கப்பானை வச்சு வழிபாடு செய்யறது என்பது அவ்வளவு நல்லதுக்கு அல்ல. அதாவது இப்போது அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை, அதாவது மதியம் பன்னிரெண்டு மணி வரை நீங்கள் பொங்கல் பானை வச்சு வழிபாடு செய்யலாம்.
பன்னெண்டு.
இது ரொம்ப முக்கியமானதுங்க. நல்ல உகந்த நேரத்தில் நம்ம பொங்கல் பானை வச்சு வழிபாடு செஞ்சோன்னா நம் வாழ்க்கை முழுவதும் நம்ம நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்ம பிள்ளைகளின் கல்வியும் மென்மேலும் சிறக்கும். அதனால் பொங்கல் பானை வச்சு வழிபாடு செய்கிறது இந்த ஹோரைகளில் வைப்பது மிக மிக நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.